வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசுகிறேன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டிலேருந்து சார். வண்டி அட்டகாசமான வண்டி வந்திருக்கு. ஃபோர்டு பீஸ்டா டீசல் வண்டி. இதோட மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 2011 12 ரிஜிஸ்டர். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர்டு கம்பெனி மேனேஜர், ரெண்டாவது வந்து ஒரு மெக்கானிக் சார். வண்டி அட்டகாசமாக இருக்கும் வண்டி. அதுக்கு முன்னாடி என் வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைபர் லைவாக வீடியோ பார்க்குறவங்க என் மனமார்ந்த நன்றி சார். எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே என் மனமார்ந்த நன்றி. இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து low budget money car channel வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறேங்க சார். பாருங்கள், அட்டகாசமான வண்டி, டாப் மாடல் வண்டி சார். ZXI diesel vehicle. 1,33,000 kilometre தான் வண்டி ஓடி இருக்கும். Company service record. வண்டியில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா AC, power steering, power window, central lock, double air bag, ABS brake, alloy wheel எல்லாமே வந்துருச்சு வண்டி. 133 company service record. Seat கவர்னு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக சார் வண்டி. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாத வண்டி. அருமையாக இருக்க வண்டி. ஏன்னா நான் வாணியம்பாடிலேருந்து வண்டி ஓட்டுன்னு வந்தேன். அருமையாக சார் வண்டி, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. கம்பெனிலே வர இன்ஃபுல் செட்டு தான். சின்ன டிங்க்கு வேலை எதுவுமே இருக்காது. பாடி லைன் 100% சார். சின்ன ரெஸ்ட்டு அது மாதிரி எதுவுமே இருக்காது. அடிப்படாத வண்டி, தெளிவான வண்டி சார். ரொம்ப குவாலிட்டியாக இருக்க வண்டி. தேவைப்படுங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட லோன் ஆப்ஷன்லாம் கிடையாது, ரெடி கேஷ் மட்டும்தான். வண்டி number TN 22 BR 9968. Ford Fiesta diesel vehicle, லிட்டருக்கு 20 கிடைக்கும் மைலேஜ். ஏபிஎஸ் பிரேக்லாம் வந்துடும். வண்டி அட்டகாசமாக இருக்குது சார். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2,10,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணி எடுத்து தரேன் சார். இந்த வண்டி ரொம்ப தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு செடான் டைப்பில் நல்ல குவாலிட்டியான வண்டி சார். வண்டி வந்து மெக்கானிக் வந்து அந்தளவுக்கு நல்லா தரமாக ரெடி பண்ணி வச்சுருக்காரு. நானும் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 120 கிலோமீட்டர் வந்து இந்த வண்டி எடுத்து வந்தேன். வண்டி ஓடுறதுக்கு பிரமாதம் இருக்குது. நான் 100 தான் வந்தேன் ஸ்பீடு. அவ்வளோ அருமையாக சார் வண்டி ஓட்டுறதுக்கு. Suspense work, engine oil service, gear பாக்ஸில் சர்வீஸு எல்லாமே பண்ணியிருக்காங்க. வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல்ஸ் பண்ண எல்லாமே இருக்குது வண்டியில். நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரேன் சார். இது பிக்சர் ப்ரைஸ் தான், நெகோஷியபிள் தான். சின்னதாக பண்ணி தரேன் சார், நெகோஷியபிள். வண்டி டீசல் இன்ஜின் தான், தரமாக இருக்கும். இன்ஜினில் ஆயில் போக எதுவுமே வராது. புது பேட்டரி போட்டிருக்காங்க, அமரன் பேட்டரி. சின்ன ரெஸ்ட் எதுவுமே பார்க்க முடியாது வண்டியில். வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. சின்ன அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. அந்த ஒரிஜினல் பேஸ்ட்டு எல்லாமே இருக்குது சார் அந்த வண்டியில். கம்பெனி அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. வண்டி ரொம்ப தரமாக வச்சுக்கிற வண்டியை. நம்மகிட்ட நிறைய பேர் லோன்லாம் கேட்குறீங்க. லோன் ஆப்ஷன் கிடையாது சார், ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். நேரில் வாங்க, பண்ணிக்கலாம் சார். பாருங்கள், இந்த அடிப்பாடு எதுவுமே இல்லாமல் அந்த original company paste, company punch எல்லாமே அப்படியே இருக்கும் சார். இந்த டோர் மட்டும் இல்லை, 4 டோருமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரிஜினாலிட்டியாக தான் இருக்கும் வண்டி. ரொம்ப தெள்ளன் தெளிவான வண்டி சார். நேரில் வாங்க, பேசி கம்மி பண்ணி தரேன் சார். வண்டியும் ஓட்டி பார்த்தேன், வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ பிரமாதமாக சார். இந்த டோர் பேஸ்ட்டும் கூட பாருங்கள், டோர் பேஸ்ட்லாம் கூட அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும்.
பாருங்கள், 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து ஓட்டணும் அந்த வண்டியை. அட்டகாசமாக சார் வண்டி ஓட்டுறதுக்கு. அந்த உடம்பு வலின்றது தெரியல. நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன். 2,10,000 ரூபாய் தான் கேட்குறாங்க. புதுசாக இந்த வீடியோ சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உடனுக்குடனே நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் வண்டி சோல்ட் ஆன பிறகு வண்டி இருக்கான்னு கேட்குறீங்க. அதுக்காக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட தரம் அப்போ தான் தெரியும் சார், எந்தளவுக்கு தரம் தெரியும். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி வேகனார். இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 2003 மாடல், 2024 ரிஜிஸ்டர் ஆகிருக்கும். எஃப்சி பார்த்தா 2029 எஃப்சி கரண்ட் சார். இப்போ தான் 5 வருஷம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருக்காங்க. ஏசி மட்டும் வர டைப் சார், பவர் ஸ்டீரிங் வராதில்ல, ஏசி மட்டும் வர டைப்பு. 4 டயருமே புது டயர் தான். LX model, 2003 model, 4 register, 2029 FC current, இன்சூரன்ஸும் current sir. வண்டிக்கு இன்சூரன்ஸ் மட்டும் செக் பண்ணி சொல்கிறேன். இன்சூரன்ஸ் லைவில் தான் சொன்னார், நான் லைவில் இருக்கிறதெல்லாம். எஃப்சி மட்டும் கரண்ட்டு 100% எஃப்சி கரண்ட் இருக்குது சார். 29 எஃப்சி கரண்ட்டு. வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டி. லிட்டருக்கு பார்த்தா 15 கிடைக்கும் சார் மைலேஜ். 15 to 16 mileage ஈஸியாக கிடைக்கும் உங்களுக்கு. 4 டைமே புது டயர் தான் வண்டியில். இதுக்கு உடைய ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னாக்கா 3 ஓனர் சார் வண்டி. பெட்ரோல் வெஹிக்கிள், 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது வண்டி. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 1,10,000 ரூபாய் கேட்குறாங்க சார். நான் அவ்வளோ போகாதுன்னு சொல்லியிருக்கேன். வெறும் 90,000 வண்டி பண்ணி தரேன் சார். வெறும் 90,000க்கு இந்த மாருதி வேகனார் 2003 4 ரிஜிஸ்ட்ரு, எஃப்சி கரண்ட்டு வண்டி தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கிலோமீட்டர் வெறும் 75,000 தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி ஓட்டமே இல்லாத வண்டி, ரொம்ப நாளாக வீட்டில் நிற்குது. இப்போ தான் வண்டி ஷெட்டில் ரெடி பண்ணி சும்மா நிற்கிது, அது சேல்ஸ் பண்ணி கொடுப்பான்னு சொல்லி நேற்று தான் வண்டி தான் விட்டாங்க சார். வண்டி 90,000 ரூபாய் தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் தான் இதுவும், ரொம்பலாம் வித்தியாசம் இருக்காது. ஒரு 2 3 அந்தளவுக்கு கம்மி பண்ணி எடுத்தேன் சார். வண்டி தரமான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. அட்டகாசமான வண்டி சார். 5 பேர் போகிறதுக்கு அருமையாக இருக்கும். இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராயல் சுமோக்கு எதுவுமே வராது. இப்போ தான் சஸ்பென்ஸ் இருக்குது, engine oil service, gear bucket service, கீழே பிளாட்ஃபார்ம்லாம் புதுசாக போட்டிருக்காங்க சார். இப்போ ஒரிஜினல் அப்படியே இந்த டோர் பேஸ்ட் எல்லாமே ஒரிஜினலாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மேலே டோரில் பாருங்கள், அந்த இதெல்லாம் வந்து ஒரிஜினலாக இருக்கும். இன்ஜின் ரூம்லாம் சின்ன ரஸ்ட் எதுவுமே இருக்காது. இன்ஜின் ரொம்ப அருமையான கண்டிஷன் சார். புது பேட்டரி போட்டிருக்காங்க. 2 வருஷம் வாரண்டியோடு இருக்குது சார் வண்டிக்கு. பேட்டரிக்கு 2 வருஷம் வாரண்டி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 90,000 தான் வண்டி தரலாம் சார். புதுசாக இந்த வீடியோ பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஜிபே ஃபோன்பே எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு 2% கமிஷன் மட்டும்தான் சார்.
நிறைய பேர் வண்டியும் வாங்கிடுங்க, கமிஷன் தர மாட்டேங்கிறீங்க, இல்லை போய் ஜிபே அனுப்புகிறேன்றீங்க. தயவுசெய்து வரும்போது ஒரு 2000 தான் சார், 1,00,000 ரூபாய்க்கு 2000 தான் சார் கமிஷன். அது மட்டும் தயவுசெய்து எடுத்துன்னு வாங்க சார். வந்து கொடுத்துட்டு எடுத்துன்னு போங்க, சந்தோஷமாக எடுத்துன்னு போங்க சார். வண்டி ஓட்டி பார்த்தா அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா தெள்ளம் தெளிவாக இருக்குது சார். இந்த சேனலை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வண்டி அருமையாக மிஸ் பண்ணாதீங்க, நேரில் வாங்க. நன்றி, வணக்கம் சார்.